வணக்கம் மக்களே, மைவித்ரி வழக்கு விசாரணை முடிந்த நிலையில மகிழ்ச்சி செய்தி தற்போது பார்க்க இருக்கோம். ஸோ எம்டி பரபரப்பு பேட்டி இன்றைக்கான அப்டேட்டை தான் பார்க்க இருக்கோம். ஸோ நம்ம நிறைய நாளாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோவே போடல. ஸோ மைவி3 வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், ஸோ அந்த கம்பெனியை ஓப்பன் பண்ணிவிடுவாங்க, அதே மாதிரி இந்த கேஸெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எம்டிக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க. அதாவது ரிலாக்ஸேஷன்றது ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பேட்டி கொடுக்கலாம். ஸோ மக்கள்கிட்ட அதாவது எந்த ஒரு பர்டிகுலரான ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சது தான். ஸோ இந்த முடிஞ்ச நிலையில் எல்லாருக்கிட்டையும் வந்து பேசலாம், அவர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து இன்டர்வியூ கொடுக்கலாம், அதுதான் ரிலாக்ஸேஷன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஒரு 2-3 நாட்களுக்கு தினங்களுக்கு முன்னாடி எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த நிலையில் இன்னும் எம்டி சார் எப்போ பேசுவார் பேசுவார் அப்படின்னு எல்லாமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியானது எப்போ ஓப்பன் ஆகும், ஸோ என்னென்ன இதில் வந்து இப்போ நடந்திருக்கு தற்போது அப்படின்றத ஓவராலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்த இன்ஃபர்மேஷனை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ மைவித்ரி எல்லா ஃபேமிலிக்கும் வணக்கம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மைவித்ரி வழக்கு விசாரணை கடந்த கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு அப்படின்னு கரெக்டாக சொல்லி ஆகணும். ஸோ இதில் வந்து பல குடும்பங்களும் சரி, பல பேரோட வாழ்க்கையும் சரி, ஸோ தத்தளிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. So including for me. So இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்ட ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு முடிஞ்சிச்சு. ஸோ நான் ஆல்ரெடி நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தாவே தெரியும் எல்லாருக்குமே ஃபாலோ பண்ணவங்களுக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த வழக்கு மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 217 பேரும் சம்திங் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வழக்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக யாரும் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், குற்றப்பிரிவில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து கொடுக்கப்படவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்பவும் ரொம்பவும் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இந்த ஃபேமிலியில் இருக்காங்க அப்படின்ற, அதாவது மைவி3 நிறுவனத்தில் இருக்காங்க அப்படின்னா, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 0001 பாயிண்ட் கூட கிடையாது, அந்த அளவுக்கு தான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படவில்லை, அது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தெரிவிச்சிட்டாங்க. ஸோ ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கனால எம்டி சார் எப்போ வந்து பேசுவார் அப்படின்ற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ இவரை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பேசுகிறதுக்கான நடவடிக்கை தான் வந்து தற்போது போயிட்டுருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட பேச்சு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக தான் இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் ஏன் இந்த கம்பெனியில் ஏன் ஒன்றும் திறக்கல அப்படின்றதுக்கு ஏன் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட டாக்குமெண்ட், அதாவது கோர்ட்டுக்கிட்ட இவரோட டாக்குமெண்ட் எல்லாமே அப்படியே இருக்குது, இன்னும் வந்து வரல. அதாவது டாக்குமெண்ட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா வச்சுக்க ஃபைல்கள் எல்லாமே அவங்கக்கிட்ட தான் இருக்குது, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட ஒப்படைக்கல. பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்ட்ரோலில் தான் இன்னும் இருக்குது. அந்த கம்பெனியோட ஃபுல் டீட்டெயில் ஓவரால் எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் வாங்கி வச்சுனுங்கிறது அனைவருக்குமே தெரியும். அது இவர் கைக்கு இன்னும் வரல. கண்டிப்பாக வந்துச்சுன்னா இதுக்கு குறித்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெரிய பேட்டி கொடுக்குறாரு. ஸோ அதே மாதிரி வந்து எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப் கேப் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடியே இதுக்கான இந்த வேலைகளுக்கான எல்லாமே தொடங்கிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுறோம். ஸோ இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரில. ஸோ தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மைவி3 நிறுவனம் ஓப்பன் ஆகிறது உறுதி ஆகிடுச்சு. ஸோ இது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்கும். ஸோ மெயினான ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நம்மளுக்கு பணம் எப்பப்பா வரும் அப்படின்றது. ஸோ கோர்ட்லேருந்து அந்த டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம கைக்கு வந்தப்புறம் உடனடியாக கண்டிப்பாக பணம் வந்துடும் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியோட நம்ம எம்டி சார் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அந்த ஒரு